Pondicherry Ariyankuppam Sriram நகர் அருகில் வீடு விற்பனைக்கு உள்ளது. 40க்கு 60 அளவிலான மனையில் கட்டப்பட்டுள்ள வீடு. 15 வருட பழமையான வீடு. நல்ல அகலமான ரோடு. 40க்கு 60ன்னு பெரிய மனை பிரிவில் வீடு கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றி நிறைய கேப் இருக்குது. இது ஃப்ரண்ட் ஏரியா. விலை 60 லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசிக்கொள்ளலாம். பழைய பாரம்பரியமான வீடாகவே இருக்குது. நல்லா அகலமான ஹாலு. காற்று வசதி ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டை சுற்றி நிறையா கேப்பும் இருக்குது. இது ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஹால் ஏரியா. இது கிச்சன் ஏரியா. இந்த பிளேஸ் டைனிங் ஹால் ஆட்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பக்கத்தில் ஒரு சின்ன ரூமு, ஸ்டோர் ரூம் ஆட்டம் இருக்குது. இல்லை தேவையான பொருட்களை இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது டைனிங் ஹாலு. இது கிச்சன் பார்ட்டு. எல்லாமே நல்லா பெருசாக இருக்குது. ஷெல்ஃபு எல்லாமே நிறையா இருக்குது. பாரம்பரிய வீடாட்டம் நல்லா இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது ஒரு ரூமு. ஒரு ஒரு ரூமு ஹாலுக்குமே நல்ல வெளிச்சமாக இருக்குது. இது வீட்டுக்குள்ளாரே இருக்கிற அட்டாச் பாத்ரூம், டாய்லெட் தனித்தனியாகவே இருக்குது. இது பேக் சைடில் உள்ள பிளேஸு. நிறைய எம்டி பிளேஸ் வீட்டை சுற்றி இருக்குது. இது ஒரு சைடில் உள்ள இடம். பேக் சைடில் வீட்டை சுற்றி நிறையா கேப்பும் இருக்குது.
அரியாங்குப்பம் ஸ்ரீராம் நகர் அருகில் 40க்கு 60 அளவிலான மனையில் கட்டப்பட்டுள்ள வீடு. 17 வருட பழைய வீடு தான். விலை 60 லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசலாம். இது வீட்டுக்கு சைடில் உள்ள இடத்த நம்ம இங்கே பார்க்க முடியும். இங்கே எதிர்க்க கேட்டும் இருக்குது. கார் பார்க்கிங் விட்டுக்கலாம். நல்லா அமைதியாக பீஸ்ஃபுல்லாக வாழறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது இடம். பெரிய மனை பிரிவு, 40க்கு 60 என்ற பெரிய மனையில் கட்டப்பட்டுள்ள வீடு இது. வீட்டை சுற்றி நிறையா கேப் இருக்குது. இயற்கை சூழல்கள்லாம் இருக்குது. இது மாடியில் உள்ள இடம். வீட்டுக்கு பக்கத்தில் அழகான தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது.